ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் காய்ஸ். எனக்கு வந்து ஆடி பெருக்கு. அப்பா இல்லாத ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன். அப்பா இருந்தால் அந்த டைமில் எங்கள் எல்லாருக்குமே நான்வெஜ் எடுத்துட்டு வந்து காலையிலே சமைச்சு ரொம்ப இது பண்ணுவார். அப்பா இல்லாதது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ஒரு ஃபங்க்ஷன் டைமு, தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு ஃபெஸ்டிவல்லையும் அப்பாவை ரொம்ப நாங்கள் மிஸ் பண்ணுறோம். ஏன்னா அப்பா இருந்தால் அவ்வளோ ஜாலியாக இருக்குமே. காலைல எங்களை எழுப்பி விட்டுருவார். காலைல எழுந்திரிச்சி குளிங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க, எண்ணெய் தேய்ச்சி அப்படி இப்படி எங்கள் 4 பேருமே உட்கார வச்சு, நாங்கள் பெரிய புள்ள ஆனதுக்கப்புறமே எங்கள் அப்பா தான் எங்களுக்கு எண்ணெய்லாம் தேய்ச்சி விடுவார். எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சு அப்படி பண்ணுவோன்னா அப்பா இல்லாதது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு நல்ல நாள் பெருநாள் தான் அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அந்த டைமில் தான் அப்பா ஞாபகம் அதிகமாக எங்களுக்கு வருது. அந்த மாதிரி நேரத்தெல்லாம் அப்பா இல்லாதது ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது எங்களுக்கு. அம்மா காலைல கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, நான் அப்பாவுக்கு படைக்க போகிறோம், படைக்கிறதுக்காண்டி நான்வெஜ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்பாவுக்கு வந்து ஆட்டுக்கறினா ரொம்ப பிடிக்கும். ஆட்டுக்கறி, அதுக்கப்புறம் கால் இதெல்லாம் சூப்பு வச்சு அப்பா ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். ஆட்டுக்கறியோட அந்த குடல் இருக்கும் பார்த்தீங்களா, போட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அம்மா அதான் வச்சு சமைச்சு அப்பாவுக்கு படைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னோடய அக்கா, என்னோடய அத்தை எல்லாமே நம்ம வீட்டுக்கு போயிருக்காங்க இன்றைக்கி. அப்பாவுக்கு படைப்பாங்கள்ல, அதனால சித்தப்பாவும் சித்தியும் இறந்து போயிட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் பாட்டி 4 பேருக்குமே ஒன்றா தான் சேர்த்து வச்சு படைப்பாங்க. அதுக்காண்டி எல்லாமே போயிருக்காங்க, ஃபேமிலியும் ஒன்றா இருக்காங்க. காலையிலே அம்மா என்கிட்ட கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, நீ மட்டும் தான் பாப்பா இல்லை, எல்லாருமே இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாப்பான்னு அம்மா சொல்லிடுச்சு. சரி விடுமா நான் வந்துடுறேன் அப்படின்னா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா நேற்று வந்து நாங்கள் வீட்டுக்கு என்னோடய நாத்தனார் பாப்பாவுக்கு கொஞ்சம் விளாட்ற பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதான் நான் உங்ககிட்ட காமிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த டெடி பேர் வந்து பாப்பாவுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. எனக்கு வந்து டெடி பேர் எனக்கு ரொம்ப பிடிக்குமே. எனக்கு சின்ன வயசுல டெடி பேர் ரொம்ப பிடிக்குமே. அதுக்கப்புறம் இந்த கிளி கிளிப்பு, சூரியகாந்தி பூ இருக்குல்ல, அந்த இதில் கிளி கிளிப்பு நல்லா இவ அழுதாலுமே இதை வச்சு ஆட்டினா. என்கிட்ட முன்னாடி இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இங்கே மேக்ஸிமம் கிடைக்க மாட்டுது இந்த மாதிரிலாம். ஏதோ பெருசாக மார்க்கெட்டு திருவிழா அந்த மாதிரி போனால் தான் கிடைக்கிது. அதுக்கப்புறம் இந்த க்யூட்டான ராட்டினம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊரில் திருவிழானா நிறைய ராட்டினம் நான் சுற்றிக்கிறேன். இந்த ராட்டினம் பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. உங்களுக்குலாம் யார் யாருக்கெல்லாம் ராட்டினம் சுற்றுறது பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் இருக்காங்க நானுமே தெரிஞ்சுக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல, கையில் வச்சு இது பண்ணுறது. பாப்பாவை இதை வச்சு அவள் மூஞ்சி அவள் முன்னாடி வச்சு அந்த மாதிரி பண்ணால் சிரிச்சாலே க்யூட்டாக அழகாக சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த ரியாக்ஷன் வீடியோ உங்களுக்கு இன்னும் டைம் போடுறேன். அவள் சிரிச்சு ஷார்ட் வீடியோவில் இருக்குது, அதை எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக ரியாக்ஷன் வீடியோ போடுறேன். இங்க பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. அக்கா ஊரில் இப்போ திருவிழா வந்தது. ரொஜோ முடிஞ்சதில் ரொஜோக்காண்டி திருவிழா பண்ணியிருந்தாங்க ஜெகநாத் சாமிக்கு. அந்த டைமில் அங்கே போக முடியாமல் ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுச்சி. மழை வர பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, விடாமல் மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் எங்களால் போக முடியல. திருவிழா எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் எப்போ திருவிழான்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறையா விநாயகர் சதுர்த்திக்கு அதுக்கப்புறம் நிறைய ஃபங்க்ஷன் வரும். லக்ஷ்மி பூஜை, துர்கா பூஜை, காளி பூஜை, அந்த மாதிரி சட்டி நிறையா ஃபெஸ்டிவலும் நிறையாவே இருக்குது, பூஜைலாம் இருக்குது. அப்போவுமே இந்த மாதிரி மேலெல்லாம் வைப்பாங்க. அங்கே போனால் தான் நாங்கள் அங்கே எல்லாமே பாத்திரம் எல்லாமே கம்மி ரேட்டில் தான் இருக்கும். அக்கா எனக்கு பாத்திரம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, நான் எடுத்துகிட்டு வரல, நான் அங்கே இருக்குது, நான் இன்னொரு டைம் வரக்குள்ளே எனக்கு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாப்பா வந்து என் மடியில் படுக்க வச்சுருக்கா. அவன் சவுண்டு கொடுத்துட்டே இருப்பாள், கொஞ்சம் மிஸ் பண்ணி கேட்கும். வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் எனக்காண்டி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த க்யூட்டான பொம்மை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பாப்பா தூங்குறதுக்கு பெட்டுக்குள்ளே ஒரு கொசு வலை மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தாங்க அக்கா. பாப்பா உள்ளே தூங்கிட்டு இருக்கா பாருங்க. அவளை நான் கீழே போட்டு தூங்க வச்சு அவன் மூஞ்சி கொஞ்சம் மூடிக்கிட்டா பாருங்க, கொஞ்சம் எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது இருந்தாலுமே நல்லது. ஏன்னா பகலுமே டெய்லியுமே அவளை எறும்புலாம் கடிக்காது. நம்ம வீட்டு மண் கூரை வீடு தானே, மண்ணுக்கு அதுக்கும் நிறைய எறும்பு பூச்சி அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும் தூங்க முடியாமல். நைட்டில் கொசு தொல்லை டேயில் இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து ரொம்பவுமே ஈஸியாக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாப்பா தூங்கிட்டு இருக்கா. வாங்க எனக்கு என்ன சமைச்சேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து லெமன் ரைஸ் தான் செஞ்சுருந்தேன். சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்லி செஞ்சுருந்தோம். மாமனாருக்கு, மாமியாருக்கு, பக்கத்து வீட்டு பசங்க எல்லாருக்குமே கொஞ்சம் அவங்களுமே சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. நானுமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொம்மைலாம் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.